கைக்கூப்பி கேட்கிறேன். AI புகைப்படங்களால் வேதனையில் பராசக்தி பட நடிகை ஸ்ரீலீலா. தெலுங்கு சினிமாவில் குட்டி நட்சத்திரமாக சித்ரகடா என்ற படத்தில் நடித்து பின் கிஸ், பாரதி என்ற கன்னட படங்களில் ஹீரோயினாக நடித்து அறிமுகமாகியவர்தான் நடிகை ஸ்ரீலீலா. இதனையடுத்து பல படங்களில் நடித்து வரும் ஸ்ரீலீலா குண்டூர் காரம், ஜூனியர், மாஸ், ஐதாரா போன்ற படங்களில் நடித்து பிரபலமானார். புஷ்பா 2 படத்தில் கிஸ் என்ற பாடலுக்கு ஆட்டம் போட்டு பல கோடி சம்பளமாக பெற்று அசத்தினார். தற்போது சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக சுதா கொங்கரா இயக்கும் பராசக்தி படத்தில் ஹீரோயினாக நடித்து தமிழில் அறிமுகமாகியுள்ளார். இந்த ஹிந்தி படத்தில் கமிட்டாகி நடித்து வரும் ஸ்ரீலீலா தற்போது AI புகைப்படங்களுக்கு எதிராக குரல் எழுப்பி ஒரு பதிவினை பகிர்ந்துள்ளார். அதில் ஏஐயால் உருவாக்கப்பட்ட அபத்தமான விஷயங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டாம் என்று ஒவ்வொரு சோசியல் மீடியா பயனர்களையும் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துவதற்கான வித்தியாசம் அது. என்னை பொறுத்தவரை தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது வாழ்க்கையை எளிமையாக மாற்ற வேண்டுமே தவிர சிக்கலாக்க கூடாது. கலையை வேலையாக தேர்ந்தெடுத்தாலும் அதிலுள்ள ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொருவருக்கு மகள், பேத்தி, தங்கை, தோழி, சக பணியாளர் ஆவார். நாங்கள் பாதுகாப்பான சூழலில் இருக்கிறோம் என்ற நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியை பரப்பும் ஒரு துறையில் இருக்க விரும்புகிறோம். இணையதளத்தில் நடக்கும் பல விஷயங்களை என்னுடைய வேலை காரணமாக என்னால் கவனிக்க முடியவில்லை. அதை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்த நலம் விரும்பிகளுக்கு நன்றி. நான் எல்லா விஷயங்களையும் சந்தேகத்துடன் அணுகுவேன். ஆனால் இந்த விஷயம் என்னை மிகவும் தொந்தரவு செய்ததுடன் வேதனைக்கு உள்ளாகி இருக்கிறது. இது போன்ற சூழ்நிலையை கடந்து வந்தவர்களுக்காகவும் இதை பதிவு செய்கிறேன். கருணையும் கண்ணியமும் கொண்ட என் ரசிகர்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டுகிறேன். இனிமேல் அதிகாரிகள் இந்த விஷயத்தை கவனித்துக் கொள்வார்கள் என்று கோபத்தில் கொந்தளித்துள்ளார் நடிகை ஸ்ரீலீலா.